Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருது வருடம் தை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை துவாதசி திதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து வளர்பிறை திரையோதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் இந்த நாள் முழுவதுமே வியாபிச்சுருக்கு. ஆக இந்த நாள் முழுவதுமே ஒரு அமிர்த யோகம் கூடிய நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிராமியம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில எட்டு நாழிகை எட்டு வினாடி வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் பஞ்சாங்கத்துல பார்த்தோம்னா நட்சத்திர திருதுனஸ்பிரிக் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. திருதுனஸ்பிரிக் அப்படின்னு சொன்னா நேற்று, இன்று, நாளை ஆகிய இந்த மூன்று நாட்களையும் இந்த நட்சத்திரமானது, அதாவது இன்றைய தினம் அந்த மிருகசீர்ஷ நட்சத்திரமானது ஒன்றாக இணைக்கிறது அப்படின்னு சொல்லி பொருள். அதாவது இன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே அந்த மிருகசீர்ஷ நட்சத்திரமானது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே வியாபிச்சுருக்கு. நாளைய தினம் சூரிய விதயம் ஆன பின்பும் இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரம் தொடர்ந்து கொண்டிருப்பதால் இன்றைய தினம் நட்சத்திர திருதுனஸ்பிருக் அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்கா. இது போக இந்த நாளானது ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்திருக்கிறது. இந்த நாளினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை நல்ல நேரம். மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை நல்ல நேரமே. இன்னைக்கு செய்யக்கூடியவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையுமே நாம் செய்யலாம். இந்த நாளினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு சொல்லலாம். அனந்தராமன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜாதகம் ஜோதிடத்தை எந்த அளவிற்கு நம்பலாம் அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா என் பிள்ளைக்கு நான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன், என் பையனுக்கு உத்தியோகம்ங்கிறது ஒரு ஸ்திரமாக அமைய மாட்டேங்கிறது. அவன் ஒரு நாள் ஒரு கம்பெனியில் இருக்கா, இன்னொரு நாள் இன்னொரு கம்பெனிக்கு மாறிடுறான். அவன் ஃபியூச்சரில் என்ன பண்ணுவானோ தெரியல, அவனை பற்றின கவலை அதிகமாக இருக்கிறது. ஆக ஆனால் எல்லா ஜோசியரும் என்ன சொல்கிறான்னா, அவன் நல்லபடியாக சம்பாதிப்பான், அந்நிய தேசத்தில் இருப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் சொல்கிறா. அவன் ஃபாரின் போயிட்டான், ஆனால் அவனுக்கு அந்த விசா ப்ராப்ளம்ங்கிறது கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. அவன் அங்கேயே கண்டினியூ பண்ணுவானான்னு தெரியலையே, அவனுடைய எதிர்காலத்தை நினைத்தால் மிகவும் கவலையாக இருக்கிறது. இந்த ஜாதகம் ஜோதிடத்தை எல்லாம் எந்த அளவிற்கு சார் நம்பலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. ஜாதகம் ஜோதிடத்தை எந்த அளவிற்கு நம்பலாம்னு சொன்னால், நீங்கள் உங்களை எந்த அளவிற்கு நம்புகிறீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் ஜாதகத்தையும் ஜோதிடத்தையும் நம்பலாம்.
எவன் ஒருவனுக்கு தன் மீதான நம்பிக்கை என்பது அதிகமாக இருக்கிறதோ, தன் மீதும் தன்னுடைய முயற்சியின் மீதும் இறைவனின் பாலும் எந்த அளவிற்கு நம்பிக்கையை வைத்திருக்கிறாரோ அந்த அளவிற்கு நிச்சயமாக ஜாதகமும் ஜோதிடமும் உங்களுக்கு வேலையை செய்யும். தன் மீதே நம்பிக்கை இல்லாதவனுக்கு ஜாதகமும் ஜோதிடமும் பயன் தராது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். போய் ஒருத்தர்ட்ட போய் ஜாதகம் பார்க்குறோம், அவர் சொல்றார் உங்க பிள்ளைக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அவன் தன்னுடைய உத்தியோகத்தை பார்த்து கொள்வான் என்று நீங்கள் நம்ப வேண்டும். அந்த பிள்ளைக்கும் தன் மீதான நம்பிக்கை என்பது அதிகமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு வேலையை பார்த்து அவன் சம்பாதிக்க போறான் இல்லையா? ஆக அவன் உத்தியோகம் இல்லாமல் இருப்பான், அவன் கஷ்டப்படுவான்ங்கிறதையும் அவர் ஒரு கைடன்ஸாக கொடுத்துருப்பார். கொஞ்சம் அந்நிய தேசத்துல போகணும், கொஞ்ச நாள் அலைச்சலா இருக்கும், அப்படி இப்படின்லாம் சொல்லியிருப்பார். அது அத்தனையும் பின்பற்ற வேண்டியதுதானே. ஜாதகமும் ஜோதிடமும் உங்களுக்கு ஒரு கைடன்ஸை தான் கொடுக்குமே தவிர தெள்ள தெளிவாக ஒரு ஸ்க்ரீனை போட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துடாது. அந்த மாதிரி தெள்ள தெளிவாக ஸ்க்ரீனை போட்டு ஓப்பன் பண்ணி இதுதான் உன்னுடைய ஃபியூச்சர் அப்படின்னு காமிச்சிட்டா அப்புறம் இறைவன் எதற்கு? நாமே முதல்ல முயற்சியே பண்ண மாட்டோமே, எனக்கு எல்லாமே சௌகரியமாக கிடைக்கும்னு சும்மா உக்காந்துட்டு இருந்தா அப்ளிகேஷனே போடலைன்னா எப்படி வேலை கிடைக்கும்? அதை யோசிக்கணும் இல்லையா? ஆக நம் மீதான நம்பிக்கை என்பது அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு சின்ன கதையை கூட பார்த்துடலாமே. நம்ம எல்லாருமே சின்ன வயசுல படித்த கதையாகத்தான் இருக்கும். இரண்டு நண்பர்கள் இருந்தார்களாம். அவர்கள் இருவருமே ஒரு அந்த செருப்பு இருக்கு இல்லையா, அந்த செருப்பு தயாரிக்கின்ற ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தாலாம். அந்த செருப்புகள்லாம் எடுத்துட்டு போய் வெளியில போய் வியாபாரம் பண்றது தான் அவர்களுடைய வேலையாக இருந்திருக்கிறது. ஒரு நாள் என்ன பண்றா, ஒரு கப்பல் நிறைய தலா ஆளுக்கு ஒரு கப்பல் நிறைய நிறைய செப்பல்லாம் எடுத்துட்டு அப்படியே வியாபாரம் பண்றதுக்காக போறா. இருவருமே செல்கிறார்கள். ஏதோ ஒரு அது ஒரு தீவு மாதிரி வர்றது, அந்த தீவுல போய் இறங்கிடுறா. அந்த தீவுல இறங்கி அந்த செப்பலை வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு இறங்கி போறா. மூட்டை கொஞ்சம் மூட்டைகள்லாம் இறக்கிட்டு அப்படியே போய் நடந்து பார்க்கும் பொழுது அந்த தீவிலே யாருமே காலணியே அணியவில்லையாம். இதை பார்த்த உடனே முதலாவது நபருக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இங்க இருக்கிறவங்க யாருமே செப்பலே போட மாட்டேங்கிறாங்களே, இப்போ போய் நம்ம எப்படி வியாபாரம் பண்றது, என்ன பண்றதுன்னே தெரியலையே, வேஸ்டா போயிடுச்சேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணானா, தன்னுடைய கம்பெனிக்கு ஒரு டெலிகிராம் கொடுத்தானா. அங்கேருந்து கப்பலில் இந்த டெலிகிராம் மிஷின்லாம் வச்சுட்டு இருப்பார் இல்லையா, அங்கேருந்து தந்தி கொடுத்தானா, நான் உடனே திரும்ப வந்துன்னு இருக்கேன், இங்கே யாருமே காலனியே போடுவதில்லை, இவர்களுக்கு காலனிக்கான உபயோகமே தெரியவில்லை, இங்கே உட்காந்து நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை, நான் கிளம்பி இன்னொரு தீவுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ட டெலிகிராம் மெசேஜ் அனுப்பிச்சுட்டானாம். அதே அவனுடைய நண்பன் இருந்தான் இல்லையா, இரண்டாவது பையன் இருந்தான் இல்லையா, அவன் பார்த்தானா அந்த தீவை பார்த்து முடிச்ச உடனே யாருமே இங்கே செப்பலே போடுறது இல்லைன்னு சொல்லிட்டு அவன் ஒரு டெலிகிராம் கொடுத்தானா கம்பெனிக்கு. எப்படி கொடுத்தான்னு சொன்னா, இங்கே இந்த ஒரு கப்பல் காலனி போராது, நீங்கள் இன்னும் ஒரு மூன்று கப்பல் நிறைய லோடு அனுப்புங்கோ, என்னுடைய மார்க்கெட்டிங் திறமையினாலே இவர்களுக்கு வந்து எப்படி இந்த காலணியை அணிய வேண்டும் என்பதை சொல்லி கொடுத்து இதனுடைய உபயோகம் எப்படி இருக்கும், இது இவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை எப்படி காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி நான் அவளுக்கு சொல்லித்தர போறேன். சொல்லி கொடுத்தா எல்லா காலனியும் வியாபாரம் ஆயிடும். ஆக இந்த ஒரு கப்பல் நிறைய இருக்கிற லோடு பத்தாது, இன்னும் ஒரு மூணு லோடு மூணு கப்பல் நிறைய நீங்க அனுப்புங்கோ அப்படின்னு சொன்னானாம். இப்ப யோசிச்சு பாருங்களேன், இவர்கள் இருவருக்குமே கடல் கடந்து செல்கின்ற யோகமானது இருந்திருக்கிறது. இவர்கள் இருவருமே ஒரே தீவுல தான் போய் இறங்கியிருக்கா. ஆனால் முதலாமவனுடைய அணுகுமுறை என்பது வேறு மாதிரி இருந்திருக்கிறது. இரண்டாவது அந்த நபரனுடைய அணுகுமுறை தன் மீதான நம்பிக்கை, தன்னுடைய மார்க்கெட்டிங் திறமை, நான் நல்லா பண்ணுவேன், இன்னொரு மூணு லோடு அனுப்புங்கன்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னு சொன்னா, இதிலே ஜாதகமும் ஜோதிடமும் எந்த அளவிற்கு அவர்களுக்கு பயன் தருகிறதுங்கிறத பார்க்கணும் இல்லையா? ஆக இரண்டாவது நபருடைய ஜாதகத்திலே அந்த புதன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கிரகத்தினுடைய அதாவது வியாபாரம் செய்யக்கூடிய திறமை என்பது அவனுடைய ஜாதகத்திலே நன்றாக இருந்திருக்கிறது. ஆனா முதலாவது நபருடைய ஜாதகத்துல பார்த்தோம்னா அவன் சொல்ற வேலையை மட்டும்தான் செய்வான் போல இருக்கு. அவனுக்கு வந்து ஒரு செவ்வாய் மட்டும்தான் வேலை பார்த்துருக்கு. அந்த தீவுல போய் வியாபாரம் பண்ணணும், போனா அந்த தீவுல யாருமே காலனி போடலை, சரி நான் திரும்ப வந்துடுறேன்னு சொல்லி அவன் டெலிகிராம் கொடுத்தானே தவிர, ஆக இது போல அறிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய ஜாதகத்திலே எந்த கிரகத்தினுடைய வலிமை என்பது இருக்கிறது, அந்த வலிமைக்கு ஏற்றவாறு நம்முடைய தொழிலை அமைத்து கொள்ள வேண்டும். ஆக ஜாதகத்தையும் ஜோதிடத்தையும் எந்த அளவிற்கு நம்பலாம் என்று கேட்டால், உங்கள் மீதான நம்பிக்கை, உங்களுடைய முயற்சியின் மீதான நம்பிக்கை மற்றும் இறைவனின் பால் நீங்கள் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நிச்சயமாக நீங்கள் ஜாதகத்தையும் ஜோதிடத்தையும் நம்பலாம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.